இது வந்து தொண்டமனாத்து பாலம். பாருங்க, தண்ணி அங்கால வர.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடிச்ச மீன்களை அந்த உயிரோடு இருக்கிறதுக்காக இந்த ஒரு வலை ஒரு நெட்டுக்குள்ளே போட்டு இந்த குளத்து தண்ணியிலேயே போட்டு வச்சிருக்கணும். ஏனென்றால் அது சாகாமல் வர்றாக்களுக்கு உயிரோடு கொடுக்கறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே வீசுறதுக்கு ஆட்கள் இருக்கணும். ஆனால் மீன் எல்லாம் இல்லை. நாங்கள் போன நேரத்தில் மீனெல்லாம் குறைஞ்சிட்டு இந்த வான் வேற அங்கால பாஞ்சு ஓடுது தண்ணி எல்லாம் இங்கே இருந்து பாருங்க. இது வந்து தொண்டமனாத்து சன்னதி கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த பாலம் பாருங்கள். மீனை பிடிக்க போய் வலை வீசி போட்டுலாம் வரியினம் வழியில் ரோட்டோ மூடி தண்ணி பாஞ்சிருக்கு. இப்போ நேற்று மழை குறைஞ்சிருந்தபாடியே கொஞ்சம் தண்ணி தான் நிற்கிது பாருங்கள். அதில் பள்ளம்ன்றபடியே தண்ணியை பாருங்கள், ரோட்டோட வந்து முட்டி முட்டி கொண்டு போகுது. கஷ்டப்பட்டு தான் அந்த மீன்களையும் பிடிக்கணும். இதுதான் இன்றைக்கு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பிடிச்ச மீனாம். இந்த மீன் இவ்வளோத்தையும் 1000 ரூபா சொல்லி கொண்டு இருந்தவ. பாருங்க, தண்ணி பாயுது, எவ்வளோ அழகாக எவ்வளோ வடிவாக இருக்குது. தொண்டமனாத்து பாலத்துலேயும் இந்த கதவை திறந்து விட்டுருக்கணும் பாருங்க, தண்ணி எப்படி ஓடுதுன்னு சொல்லி. இது வந்து இன்னும் தண்ணி கூட இருந்தால் கூட ஓடும், தண்ணி குறையத்தான் அங்கால இருக்குது பாருங்க. திறந்து விடையில அப்படின்ட்டுலாம் சொல்கிறேன். ஆனால் அப்படி நிறைய தண்ணி இருந்தால் தானாகவே ஓடும். ஆனால் இது கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது. ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இது நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். கிட்ட நின்று பார்த்தா பா எவ்வளோ ஒரு ஸ்பீடாக போய் கொண்டிருக்கு. அழகண்டா அப்படி ஒரு கொள்ளை அழகு. இயற்கை வந்து நார்மலாகவே அழகு தானே. அப்படி இருந்தும் தொண்டமனாத்து பாலத்தோடு இருக்க அந்த சன்னதி கோயிலும் அவ்வளோ ஒரு அழகு தான். பாருங்கள், தண்ணி போய்க்கொண்டே இருக்குது. இது மாரி காலத்தில் மட்டும்தான் தண்ணி கூடினா போகும். கோடை காலத்தில் பெருசாக இதால் தண்ணி போகாது. என்னென்னு சொன்னால் இஞ்சால இருக்க அந்த கடலுக்கும் அந்த சன்னதி கோயிலுக்கு முன்னுக்கு இருக்க அந்த குளம், அதாவது ஆற்றுக்குமே அவ்வளோ தண்ணி பெருசாக இருக்கிறில்ல. இப்போ இந்த மாரி நேரம்ன்றபடியே அங்கால இருந்து தோட்ட வயல் பகுதிகளில் இருந்து வர தண்ணி தான் இதால் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இப்படியே கடலுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்குது பாருங்க.
பெருக்கெடுத்து ஓடி வந்து கடலுக்கு போகுது. பார்க்க தான் ஸ்லோவாக இருக்குது, அவ்வளோ ஸ்பீடாக போகுது தண்ணி.
இது வந்து பிடிச்சு கொண்டு வந்த இன்றைக்கு ஃபுல்லாகவே பிடிச்ச மீன் இதுதான்.